அதுதான் நான் சொன்னேன்ல, சின்ன வயசுலேருந்தே நான் ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட். ஸோ அப்பா அம்மாவோட விருப்பத்துக்காக ஏதோ படிக்கணுமே அப்படின்னு படிச்சதான். அதுலேயுமே நான் காலேஜில் மெடலிஸ்ட். ஸோ எப்போவுமே நான் ஃபஸ்ட்டில் இருக்கணும், எப்போவுமே நான் முன்னாடி தனியாக தெரியணும் அப்படின்றதுல நான் ரொம்ப இதுவாக இருப்பேன். ஒரு பையன் வந்து இப்படி பண்ணால் கண்டிப்பாக அதை கேட்க தான் செய்வாங்க, கேட்குறவங்க கேட்டே தான் இருப்பாங்க. அண்ட் நான் இதை நிறைய இடத்துல தெளிவுபடுத்தியிருக்கேன். லைக் எனக்கு என் அம்மாவை எப்போ பார்க்கணும்னு தோணுதோ அப்போ ஐ டூ மேக்கப் மைசெல்ஃப். இது வந்து பெரிய தப்பே கிடையாது, ஏதோ கொலை குத்த பண்ண மாதிரி. இப்போ ஒரு என்ன ஒரு ஆக்டர் சத்யராஜ் சார் வந்து ஒரு ஃபீமேல் கிட்ட போகிறேன்னா அதை பார்த்து கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
Okay okay. ம்
அதுவே ஒரு நார்மல் பர்சன் பண்ணால் அவனை வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க, ஒதுக்குறாங்க. அது எதுக்கு? நானும் ஒரு ஆர்டிஸ்ட், அவரும் ஒரு ஆர்டிஸ்ட். நிறைய கேட்டு கேட்டு எனக்கு இப்போ பழகிருச்சு. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன், உன்னால் முடிஞ்சால் பாரு, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு. இங்கே பார்க்குறவங்க கண்ணுக்கு என்ன தெரிஞ்சால் அதுக்கு நான் ஒன்றுமே பொறுப்பாக முடியாது.
ம்
எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் நான் பண்ண முடியும், நான் அடுத்தவங்களுக்காக எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறாங்க, is there any possible to give?
ம்
அவங்க என்னால் முடியுமா ஏதாவது ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து கொடுத்து நீ இந்த மாதத்துக்கான செலவெல்லாம் பார்த்துக்கொண்டு கொடுக்க முடியுமா? கொடுக்க பேச மட்டும்தான் முடியும்.
ஷெல்டன் நர்ஸ் அப்படின்ற ஒரு கரியரை வந்து சூஸ் பண்ணி போயிட்டே இருந்தீங்க. அப்படியே வந்து அப்ரூட்டாக வந்து அப்படியே வந்து மாறி மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, ஒன்றுத்துக்கு ஒன்று ரிலேட்டடே கிடையாது. எந்த ஒரு ஸ்பார்க்னால நர்ஸ் டு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு எப்படி மாறுச்சு?
அதுதான் நான் சொன்னேன்ல, சின்ன வயசுலேருந்தே நான் ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட். ஸோ அப்பா அம்மாவோட விருப்பத்துக்காக ஏதோ படிக்கணுமே அப்படின்னு படிச்சதான். அதுலேயுமே நான் காலேஜில் மெடலிஸ்ட். ஸோ எப்போவுமே நான் ஃபஸ்ட்டில் இருக்கணும், எப்போவுமே நான் முன்னாடி தனியாக தெரியணும் அப்படின்றதுல நான் ரொம்ப இதுவாக இருப்பேன். ஸோ அந்த மாதிரி மேக்கப் பண்ணும்போதும் நான் அப்படி தான், சரி ஓகே நம்ம என்ன பண்ணாலும் அது ஹைலைட் தனியாக தெரியணும், எனக்குன்னு ஒரு யூனிக்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு பண்ண ஆரம்பித்து விருப்பப்பட்டு தான் படித்தேன்.
ஓகே.
அண்ட் இது நான் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஓகே, இதுதான் இனிமேல் நம்மளோட லைஃப் டைம் ஜாப், இதை வந்து நம்ம ஓரமாக வச்சுக்கலாம், அது நம்ம குவாலிஃபிகேஷன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் அதை அப்படியே ஓரம் கட்டிட்டு எதில் நமக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேக்கப் வந்து ஃபுல் டைம் கரியராக எடுத்தேன்.
ம்
பண்ண பண்ண வரவேற்புகளும் அதிகமாக இருந்துச்சு அண்ட் நல்லாவும் போயிட்டுருக்கு.
சூப்பர். செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே கூப்பிட்டு காசு கொடுக்கலனாலும் பரவாயில்ல மேக்கப் போடுங்கன்னா நீங்கள் போயிட்டு இருக்கீங்க.
ம்
இது நீங்கள் இந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும் நம்ம ஆட்களுக்கு அவ்வளோதான். என்னது காசு கிடையாது, அடிக்க உடனே கிளம்பி வாங்க ஷெல்டன் அப்படின்றவானுங்க. நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்களே.
Of course S, நிறைய.
lot of பீப்புளா. சரி, ஓகே. இந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஷெல்டன் நீங்கள் வந்து ஒரு மேல் மேக்கப்பை விட ஏன் ஃபீமேல் மேக்கப் வந்து அதிகமாக லைக் பண்ணி போடுறீங்க, அந்த ஃபீமேல் அப்பியரன்ஸில் வந்து நீங்கள் ஏன் இருக்கீங்க அப்படின்றதுக்கான நிறைய கேள்விகள் இருக்குது.
ம்
இன்ஃபேக்ட் எனக்குமே தோணியிருக்கு. நான் ஒரு வேளை சரி ஓகே அவருக்கு மேபி அவரோட ஒர்க்கை காமிக்கிறதுக்காக இதை மேபி அவர் போடுறாரா அப்படின்னு தோணியிருக்கு. உண்மையாலுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி போட்டுட்ருக்கீங்க மேக்கப் எல்லாமே. எதனால் அந்த மாதிரி நீங்கள் போடுறீங்க? எதுக்காக அந்த கொஸ்டின் வந்து உங்கள்கிட்ட ஏன் அது கேட்கப்படுது?
ஏன் கேட்கப்படுதுன்னா, ஒரு பையன் வந்து இப்படி பண்ணால் கண்டிப்பாக அதை கேட்க தான் செய்வாங்க, கேட்குறவங்க கேட்டே தான் இருப்பாங்க. அண்ட் நான் இதை நிறைய இடத்துல தெளிவுபடுத்தியிருக்கேன். லைக் எனக்கு என் அம்மாவை எப்போ பார்க்கணும்னு தோணுதோ அப்போ I do makeup myself, because we both are almost similar, எங்கள் ரெண்டு பேரோட ஃபேஸும்.
ஓ ஓகே ஓகே,
ஸோ எனக்கு அம்மா இல்லை, எனக்கு சின்ன வயசுல அம்மானா அவ்வளோ உயிர். ஸோ எனக்கு தோன்றப்போ நான் பண்ணி பார்த்துப்பேன், ஏதாவது ஒரு ஃபீச்சர்ஸ் க்ரியேட் பண்ணி, ஓகே அவங்க இந்த ஏஜில் இந்த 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 ஃபோட்டோவில் இப்படி இருப்பாங்க. ஸோ அது மாதிரி நமக்கு அந்த அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அந்த ஃபீச்சர்ஸ்லாம் க்ரியேட் பண்ணி பார்ப்பேன்.
ம்.
ஸோ ஆல்மோஸ்ட் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு ஃபுல் லுக் பிளான் பண்ணியிருக்கேன், அது எல்லாருக்கும் சீக்கிரமாக நான் டெலிவர் பண்ணுவேன்.
ம்.
ஸோ அது வந்து ஃபுல்லாகவே வீடியோ கவர் பண்ணுற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பெரிய தப்பே கிடையாது, ஏதோ கொலை குத்த பண்ண மாதிரி. இப்போ ஒரு என்ன ஒரு ஆக்டர் சத்யராஜ் சார் வந்து ஒரு ஃபீமேல் கிட்ட போகிறேன்னா அதை பார்த்து கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. ம்.
அதுவே ஒரு நார்மல் பர்சன் பண்ணால் அவனை வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க, ஒதுக்குறாங்க. அது எதுக்கு? நானும் ஒரு ஆர்டிஸ்ட், அவரும் ஒரு ஆர்டிஸ்ட்.
ம்.
அவர் ஆன் ஸ்க்ரீனில் இருக்கிறாரு, ஒரு பெரிய ஆளுன்றனால அவரை வந்து யாரும் கொச்சப்படுத்துறதில்ல. நாங்கள் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கோம், சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து ஒரு ஜாப், இதை வந்து எதுக்கு வந்து ஒரு ஆர்ட், இதை வந்து ஏன் அப்படி பார்க்காம ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படின்றது தெரியல.
ஆமாம், அவர் எப்படி சொல்கிறாங்கன்னா கமெண்ட்ஸ்லேயும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வந்து ஃபீமேலாக மாறிட்டார், அதனால தான் இப்படிலாம் வந்து மேக்கப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி.
எப்போ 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 மாறுறீங்க, எப்போ நீ மாற போகிற, இதெல்லாம் வந்து ஓகே.
ஆ.
அதையெல்லாம் நான் நிறைய கேட்டு கேட்டு எனக்கு இப்போ பழகிருச்சு. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன், உன்னால் முடிஞ்சால் பாரு, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இரு, அவ்வளோதான்.
பட் ஆனால் அந்த அந்த மெயின் மேட்ரு அதுதான். எப்போ வந்து அம்மாவை பார்க்கணும்னு தோணுதோ அப்போ வந்து நீங்கள் ஃபீமேல் மேக்கப்.
எனக்கு தோணுதோ அப்போ நம்ம. ஆனால் நான் ரெகுலராக நான் பண்ணிட்டு ரோட்லலாம் நிற்கலையே.
கண்டிப்பாக இல்லை இல்லை, I know that.
நான் ஒன்லி அந்த 15 செகண்ட்ஸ் வந்து அந்த ஒரு ரீல்ஸ் பண்ணும்போதோ இல்லை எனக்கு ஒரு வீடியோ போடும்போதோ இல்லை ஒரு லைவாக நான் மேக்கப் பண்ணி காட்டும் போது மட்டும் அந்த அப்பியரன்ஸ் நான் கொடுக்குறேன்.
ம். ம். ம்.
அப்போ வந்து she is with me அப்படின்ற மாதிரி I feel.
Okay okay.
So ஆனால் இங்கே பார்க்குறவங்க கண்ணுக்கு என்ன தெரிஞ்சால் அதுக்கு நான் ஒன்றுமே பொறுப்பாக முடியாது.
ம்.
எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் நான் பண்ண முடியும், நான் அடுத்தவங்களுக்காக எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறாங்க, is there any possible to give, அவங்க என்னால் முடியுமா ஏதாவது ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து நீ இந்த மாதத்துக்கான செலவெல்லாம் பார்த்துக்கொண்டு கொடுக்க முடியுமா?
ம்.
கொடுக்க பேச மட்டும்தான் முடியும்.
அவ்வளோதான்.
ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன், அவ்வளோதான்.
எஸ், மெயினாக வந்து நான் ஒன்று சொல்கிறேன், கமெண்ட்ஸை வந்து எப்போவுமே வந்து ஒரு மேட்டராகவே எடுத்துக்காதீங்க, புரியுதுங்களா? அவனுங்க 1000 பேசுவானுங்க. கடவுளே வந்து ஒரு விஷயம் வீடியோவில் சொன்னாலே கமெண்ட்டில் திட்டுவானுங்க. அதனால் அது ஒன்றுமே பண்ண, கடவுளுக்கே அந்த நிலைமை வரும்போது நம்மளாம் வந்து அற்ப பதர்கள், நம்மளுக்கெல்லாம் வந்து யூஸ்வலாக அது வரும்.
ஆமாம்,
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, நிறைய வந்து டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டுமே இப்போ இருக்கிற ரீசெண்ட் டைமில் வந்து நிறைய டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பர்சனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்க, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது உங்களை ரொம்ப வச்சு செஞ்சுட்டான்ப்பா, என்ன இவன் ஏமாத்திட்டான்ப்பா அப்படின்ற யாருன்னா இருக்காங்களா? நீங்கள் விருப்பப்பட்டா பேர் சொல்லலாம்.
ஆக்சுவலாக அந்த மாதிரி நம்ம யாரையுமே வந்து சொல்ல வேண்டாம்.
ஓகே, அப்போ நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
சொல்லி நம்ம ஆமாம் ஆமாம், ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல.
Okay, right.
So எல்லாருமே இங்கே அப்படி தானே.
ம்.
ஒரு லெவலுக்கு இப்போ நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு கீழே வர ஜூனியர்ஸ் கிட்ட எப்படி இருப்போமோ அதே மாதிரி தானே அவங்களும் இருப்பாங்க. ஸோ அதனால அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். ஸோ பட் சம்டைம்ஸ் அவங்களால நமக்கு பிஸ்னஸ் கிடைக்குதில்ல, அதனால வந்து அதை நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறேன் and you are asking me, இன்றைக்கி செல்டன் எனக்கு நான் இந்த ஷோ பண்ணுறேன், எனக்கு மேக்கப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது, நாளைக்கு நான் உங்களுக்கு பண்ணதை பார்த்துட்டு நீங்கள் ஒரு 4-5 பேருக்கு நான் நல்லா பண்ணால் நீங்கள் 4 பேருக்கு ரெஃபர் பண்ணுவீங்கல்ல, I get more ஒர்க்கில்.
ம். கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய கெரியரே நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து ஒரு செலிப்ரிட்டிக்கு போய் 10,000 15,000 கொடுத்து என் ப்ரொஃபைல் நான் க்ரியேட் பண்ணவே இல்லை.
என் ஒர்க்கு பிடிச்சி தான் எல்லாருமே வந்து என்கிட்ட வந்தாங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள், நான் உங்கள் கூட ஒர்க் பண்ணால் அடுத்து நீங்கள் எனக்கு 4 பேருக்கு சொல்ல போகிறீங்க. ஸோ அந்த அப்படி தான் என்னோட நான் கரியர் ஸ்டார்ட் பண்ணேன். ஏமாத்துறவங்க உண்மையாகவே என்னை ஏமாற்றி யூஸ் பண்ணணும்னு நினச்சி யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா they will get something. அது அவங்களோட இது கண்டிப்பாக அதை அவங்க அனுபவிப்பாங்க.
ஓகே, அவங்க வந்து என்னதான் சீட் பண்ணாலும் அவங்க மூலியமா ஒரு 4 கான்டாக்ட்ஸ் வருது அப்படின்றது ஹாப்பி.
நாளை வருது.